Welcome Chris Land Promoter. Kanyakumari மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் 3 சென்ட் லேண்டு. நீங்கள் இப்போ பார்க்குறது 3 சென்ட் லேண்டு. நாகர்கோவில் ஈத்தாமொழி பக்கத்தில் உங்களுக்கு புதூர் இருக்குது. அந்த புதூர்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. இந்த லேண்டை ஒட்டியே உங்களுக்கு ஒரு வீடு அமைச்சிருக்காங்க. வீட்டில் ஆள் இருக்காங்க. இந்த வீட்டு மனைக்கு பாதை வந்து 18 அடி இருக்குது. இப்போ லேண்டு நீங்கள் பார்க்குறீங்க, வீடை ஒட்டி இருக்கிறது தான் லேண்டு. பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது, அழகான வீடு இருக்குது. பாதை உங்களுக்கு 18 அடியாக அமைச்சிருக்காங்க. பழைய லேஅவுட்டு பிளாட்டு தான் இது. பத்திரம் எல்லாம் பாதியம் உங்களுக்கு. மேற்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. நல்ல சதுரமான இடம்தான். மேற்கு திசையை பார்த்து இந்த பிளாட்டு இன்னைக்கு விற்பனைக்கு இருக்குது. விலை குறைஞ்ச ப்ரைஸ் தான். 3 சென்ட்டு மொத்தம் கேட்குறது 8 லட்ச ரூபா மட்டும்தான் கேட்குறாங்க. புதூர் பக்கத்தில் இருக்குது. ஈத்தாமொழி புதூர் பக்கத்தில் இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. இபி போஸ்ட் வசதி உங்களுக்கு பக்கத்தில், இந்த வீட்டு பக்கத்துலேயே ஒரு போஸ்ட்டு அமைஞ்சிருக்கு. நமக்கு கரண்ட் எடுக்கணும், உடனே வீடு கட்டணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே நம்ம வீடு கட்டலாம். பக்கத்தில் வீடு இருக்கிறதுனால. அது பாருங்கள், போஸ்ட்னா தெரியும் பாருங்கள். அந்த பாதையில் போஸ்ட் இருக்குது. பக்கத்தில் தள்ளி தள்ளி வீடுகள் எல்லாம் அதிகமான வீடுகள் இருக்குது இந்த லேண்டு பக்கத்தில். இல்லை நம்ம வாங்கி போட்டு கொஞ்ச நாள் கழித்து சேல்ஸ் பண்ணாலும் நல்ல இடம்தான் உங்களுக்கு. ஒரு தோட்டம் வைக்கிறதுனாலும் நல்ல இடம்தான் உங்களுக்கு. பாதையை கிளியராக எடுத்திருக்கோம். வீடியோ நல்லா பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் வந்து இடத்த காமிச்சு தருவாங்க. இடத்த பற்றி எந்த சந்தேகம் இருந்தாலும் கிளியராக கேட்டுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்ம வாங்கலாம் நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் கால் பண்ணுங்கள். இதே போல் அதிகமான வீட்டு மனைகள் விலை குறைஞ்ச ப்ரைஸில் நம்ம போட்டுருக்கோம் கன்னியாகுமரி மாவட்டத்தில். எல்லாரும் இடம் வாங்கணும், எல்லாரும் பூமி வாங்கணும், எல்லாரும் வீடு வாங்கணும். அந்த நோக்கத்தில் தான் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் நம்ம செயல்பட்டுட்டு வர்றோம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.